ஊரில் எங்கே இடி இடித்தாலும் அது நேராக Dhanush தலையில் தான் வந்து விழணுங்கிற அளவுக்கு செட் பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்கு. யார் வீட்டில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு காரணம் Dhanush தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே சில பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து Dhanush உக்கு ஏற்பட்ட கரை இது வந்து தொடர்ந்து இங்கே நடந்துகிட்டே இருக்குது. மனுஷன் எதுக்குமே ரிப்ளை பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு வருஷமாக இது ஓடிக்கிட்டு இருக்குது. யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் அதுக்கு காரணம் Dhanush தாங்க. செவுரேறி குதித்து அந்த பக்கமாக போய் கதவை தட்டி இந்த பக்கமாக அவர் தப்பிச்சு ஓடினாருங்கிற அளவுக்கு ஒரு திரைக்கதை வசனத்தை எழுதி அவருடைய இமேஜே அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நேற்று குமிரிட்டார் மனுஷன். Kuberaa படத்தினுடைய நிகழ்ச்சி சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் நடந்துச்சு. அது ஒரு பெரிய கதை. ஸோ அது வந்து சென்னையிலிருந்து பல கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணி அங்கே போய் காடுகளுக்குள் ட்ராவல் பண்ணி இந்த அமேசான் காடு மாதிரி அதுக்கப்புறம் அந்த சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும். அங்கே போய் நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும். ஏன் ஏன் ஒவ்வொரு முறையும் அங்கே வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. சார், நேரு ஸ்டேடியத்தில் வச்சோம்னா அது இந்த ஓசி டிக்கெட்டே வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் கேட்குறாங்க. ஓசின்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஓசி டிக்கெட்டே வந்து ஒரு ரெண்டாயிரம் டிக்கெட்டு போயிடுது. இது இத்தனைக்கும் வந்து அவங்க டிக்கெட்டு வி விலையில் நிர்ணயம் பண்ணிலாம் கொடுக்கறதில்ல. மாணவர்கள் பார்க்கணும், ரசிகர்கள் பார்க்கணும்னு நினச்சி பண்ணுறாங்க. அதில் ஒரு ரெண்டாயிரம் டிக்கெட்டு வந்து அவருக்கு வேணும் இவருக்கு வேணும் சிபாரிசுலேயே பிடுங்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறது, இங்கேருந்து பல கிலோமீட்டர் தள்ளி போய் வைக்கிறது. அப்போ பெரும்பாலும் வந்து இந்த அனாவசிய கூட்டம் ஃபில்டர் ஆகிடும். எவன் வந்து ஒருவனை உண்மையாக நேசிக்கிறானோ அவன் மட்டும்தான் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வருவான்னு ஒரு புது கதை ஒன்று சொல்கிறாங்க. இதுக்கு ஆனால் இப்படியெல்லாம் லாஜிக் இருக்காப்பா அங்கே போய் வைக்கிறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்னா. ஸோ நேற்று அங்கே நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் தான் Dhanush வந்து பயங்கரமாக குமுறிட்டார். இன்னும் சொல்ல போனால் எதிரில் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் பல ஊர்கள்லேருந்து வந்திருப்பாங்க போல இருக்குது. எல்லாருமே Dhanush ஐ பேச விடாமல் விசில் அடிச்சுட்டே இருக்கான், கை தட்டிகிட்டே இருக்கான். அவ்வளவு கூச்சல் குழப்பங்களுக்கு நடுவில் அவர் பேசுனது கொஞ்சம் நமக்கு காதில் விழுந்துச்சு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளோ தான்டா என் மேலே வதந்தி பரப்புவீங்க, என்னை காலி பண்ணிட முடியுமா? நீங்கள் வதந்தி பரப்பி என்னை காலி பண்ணிட முடியுமா? கண்ணுக்கு தெரியாத ஒரு கரம் என்னை வந்து காப்பாற்றிட்டே இருக்குடா அப்படின்னு அவர் சொல்கிறார். நீங்கள் வந்து என்ன ஒரு செங்கல்ல கூட பிடுங்கி அந்த பக்கம் வச்சிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய ரசிகர் பலம் இருக்குது, ஒரு பெரிய தன்னம்பிக்கை இருக்குது, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு பல விளக்கங்களை அடுக்கடுக்காக ஆத்திரமாக பேசி முடிச்சிட்டாரு. இதற்கப்புறம் இந்த கூட்டம் அமைதியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. சர்வீன் சாவ்லான்னு ஒரு நடிகை பாலிவுட்டில், அவங்க வந்து ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது இப்போ எக்ஸ் தளத்தில் பயங்கர வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனரும் ஒரு நடிகரும் தன்னை அப்ரோச் பண்ணாங்க அவருடைய படத்தில் நடிக்கிறதுக்கு. அவங்களுக்கு ஹிந்தியும் தெரில, ஆங்கிலமும் தெரியல. அவங்க வந்து அவங்களுக்கு தெரிந்த அரைகுறை ஆங்கிலத்தில் எங்கிட்ட பேசும்பொழுது என்னை வந்து பயன்படுத்த நினச்சி பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப டேரிங்காக அவங்க பேரை சொல்லலைன்னா கூட அவங்க வந்து சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, சில இயக்குனர் பேரை சொல்கிறாங்க, சில நடிகர்கள் பேரை சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான பேர் போய் பார்த்தீங்கன்னா Dhanush பேரை தான் சொல்கிறாங்க. இதுதான் அவருக்கு வந்து பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ பாருங்கள், அண்மையில் வந்து ஆர்த்தி ஜெயம் ரவி விவகாரம் ஒன்று போயிட்டுருக்கு. Suchitra சும்மா இல்லாமல் இந்த விவகாரத்தின் பின்னணியிலே Dhanush தான் இருக்காருன்னு ஒரு தகவலை சொல்லி அது வந்து ஒரு பெரிய விஷயமா இங்கே பேசப்பட்டுடுச்சு. அதில் உண்மை இருக்கா இல்லையா அதெல்லாம் யாருமே யோசிக்காமல், இப்போ Dhanush க்கும் சுசித்ராவுக்கும் நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அவங்க எங்கே எது நடந்தாலும் அதுக்கு காரணம் Dhanush தான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மைண்டை செட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ குறைந்தபட்சம் இதில் வந்து ஒரு உண்மை இருக்கா இல்லையா அப்படி யோசிக்காமலே அடித்து புரட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க Dhanush ஐ. இப்போ ஆர்த்தியினுடைய அப்பா அவர் வந்து Suchitra மேலே வழக்கு போட்டிருக்காரு. அது என்ன ஆகும்னு தெரியல, அது வந்து இன்னும் பல காலங்கள் இருக்கும் இங்கே. ஆனால் இப்போ எதுக்கெடுத்தாலும் Dhanush ஐ குறை சொல்லி கொண்டிருந்த ஒரு கூட்டத்திற்கு இப்போ தான் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார் Dhanush. ஒன்றும் இல்லை, இப்போ அவர் மனைவியை டைவர்ஸ் பண்ணார். அதற்கு பின்னால் வந்து இவங்க பல கதைகளை இங்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுதான் காரணம் இதுதான் காரணம்னு பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய மகனுடைய கான்வெகேஷன் அப்படியே ரெண்டு பேரும் வந்து நின்ட்டாங்க. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இவ்வளவு பிரிவா, அப்படி எதுவும் நடந்துருச்சா நடக்கலையா, ஏதோ வந்து அவங்க நீண்ட காலம் அப்படியே இப்படியே இருக்கிற மாதிரியே வந்து நிற்கிறாங்களே, இவங்களுக்குள்ளே எப்படி டைவர்ஸ் ஆச்சு, என்ன கணக்கு இது அப்படின்னு யாருக்குமே ஒன்றுமே புரியல. நான் இதை நீண்ட காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது ஐஸ்வர்யாவுக்கும் Dhanush க்கும் டைவர்ஸ் என்றாலும் கூட அவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய அவங்க ரெண்டு பேரும் வாங்கின சொத்துக்கள், ஜாயின் வெஞ்சரில் வாங்கின சொத்துக்கள் எதுவுமே பிரிக்கப்படலை. அவங்க தொடர்ந்து மெயிலில் பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க, பிள்ளைகளுடைய வளர்ச்சி குறித்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க. தனித்தனி வீடுகளில் இருந்தால் கூட அவங்க வந்து தினந்தோறும் ஒரு தொடர்பில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுதான் வந்து இன்றைக்கி நிரூபணமாயிருக்கு. அதாவது ஒரு மனைவி கணவனை விட்டு போன பிறகு அந்த கணவன் மீது சுமத்தப்படுகிற பழிகள்ங்கிறது ரொம்ப ஈஸியாக சுமத்திட முடியும். அதை ஈஸியாக எல்லாருமே நம்பவும் முடியும். அதுதான் வந்து Dhanush விஷயத்தில் நடக்குதுன்னு கூட நான் சில நேரம் நினைக்கிறது உண்டு. பட் இந்த விவகாரத்தில் எங்கே இடி இடித்தாலும் கொண்டு வந்து Dhanush தரையில் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நேற்று வந்து Dhanush பேசுனது பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில simbu ரசிகர்கள் கொஞ்சம் பேருக்கும் Dhanush ரசிகர்கள் கொஞ்சம் பேருக்கும் சண்டை வந்துருச்சு. அதில் என்னென்னா இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் வந்து simbu தான் கொஞ்சம் பேர் பேசுகிறாங்க. அவர் தான் இந்த பொருள்கள்லாம் கிளப்பி விட்றாரு, ஸோ அதனால் வந்து எங்களை வந்து ஒழிச்சிட முடியுமா, எங்கள் தலைவரை ஒழிச்சிட முடியுமான்னு இவங்க செவனேன்னு போகிற அந்த ஆளை பிடிச்சி இழுத்து வச்சு எதுக்கு இப்போ சவரம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, அங்கே அவர் பேசுனதில் Dhanush பேசுனதில் ஒரு விஷயத்தை மறுபடியும் விவாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்றைக்கி நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருக்கேன், அன்னைக்கும் நான் வந்து மகிழ்ச்சியாக இருந்தேன், இன்றைக்கி இவ்வளோ தூரம் நல்லா இருக்கேன், இன்றைக்கும் நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். அதனால் வந்து நம் வேலை நம்முடைய வேலையை பார்க்குறது தான், நம்ம பாட்டை போயிட்டே இருப்போம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆனால் அது எப்படி கஸ்தூர் ராஜான்னு ஒரு பெரிய டைரக்டருடைய மகன் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டப்படுவார் அப்படின்லாம் பல பேர் இப்போ அதை விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளபடியே அன்னைக்கு வந்து கஸ்தூர் ராஜா கஷ்டப்பட்டாருங்கிறது தான் உண்மை. Dhanush உம் செல்வராகவனும் அவங்களுடைய சகோதரிகளும் ரொம்ப சின்ன வயசில் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு முறை ராஜ்கிரன்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது ராஜ்கிரணே சொல்லியிருக்காரு, இப்போ கஸ்தூர் ராஜா வந்து என்கிட்ட ஒரு கதையை சொல்லும் பொழுது அவருடைய குடும்ப சூழல்லாம் பார்த்துட்டு நான் மொத்தமாகவே ஒரு பெரும் தொகையை அவருக்கு கொடுத்தேன். ஒரு ரெண்டு வருஷம் நீ வந்து எந்த வீட்டு டென்ஷனும் இல்லாமல் இருக்கணும், அதுக்காக வந்து நான் தரேன்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்து அவருக்கு வீட்டு வாடகை பிரச்சனை இல்லை, ஸ்கூல் ஃபீஸ் பிரச்சனை இல்லை, சாப்பாட்டு குடும்ப சாப்பாடு பிரச்சனை இல்லைங்கிற அளவுக்கு அவரை ரெடி பண்ணி தான் அப்புறம் என்னோட கொண்டு வந்து ட்ராவல் பண்ண வச்சேன்னு ஒரு விஷயத்தை சொன்னார். அப்போது ஒருவருக்கு கஷ்டம் இல்லாமல் எப்படி அந்த வேலையை அவர் செய்ய முடியும்? ஸோ அதனால் Dhanush சொல்கிறது எல்லாமே உண்மைதான். எனக்கு இந்த பஞ்சாயத்தில் எதுலேயுமே தொடர்பு இல்லைடா சாமின்னு அவர் சொல்கிறதும் உண்மைதான். ஆனால் எவன் கேட்குறாங்கிறீங்க? ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு. அதாவது ஒரு நடிகன் இன்றைக்கி வந்து ஒரு டாப்பில் இருக்கிற ஒரு அஞ்சு பேரில் Dhanush ஒருத்தராக இருக்கார். ஒரு டைரக்டரு, பாடலாசிரியர், நடிகர், நடிப்புக்காக தேசிய விருது வாங்கின ஒரு மனுஷன், இவ்வளவு தூரம் இருக்கிற ஒருத்தர் வந்து ரொம்ப சாதாரண படங்களை பண்ணிட்டு போகலாம், ரொம்ப கமர்ஷியலாக படங்களை பண்ணி காசுகளை வாங்கி குவிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் சமூக பொறுப்போடு சில படங்களை அவர் பண்ணுறார். Vetrimaaran உம் அவரும் MariSelvaraj உம் அவரும் இணைகிற படங்கள் எல்லாமே ஒரு சமூக பொறுப்புள்ள படங்களாக இருக்குது. அவரும் வந்து இன்றைக்கி இயக்குனராக மாறி எடுக்கிற படங்கள்லையும் ஒரு ஒரு கருத்தை முன் வச்சு தான் எடுக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருவனை ஒரு சரியான பாதைக்கு கொண்டு போகிற படமாக ஒருத்தன் எடுக்கிறாங்கும்போது அவனை ஏன் தொடர்ந்து நம்ம இம்சை பண்ணிக்கிட்டே இருக்கணும்? கொஞ்சம் ஃப்ரீயாக விடலாம்ல. அதாவது நீ படத்தில் ஒழுங்காக நடிக்கலை, ஒழுங்காக ஷூட்டிங் வரலை, ஒரு தயாரிப்பாளரை ஏமாற்றிட்ட, இவ்வளவும் பேசுகிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயம். ஆனால் தனிப்பட்ட முறையில் என்றைக்கோ செய்த தவறுகளை இன்றைக்கி கொண்டு வந்து மீண்டும் மீண்டும் ஒரு மனுஷன் மேலே சுமத்திக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து இந்த தேனி தொடர்ந்து கொட்டுச்சுன்னா சாவே ஏற்பட்டுரும்பாங்க. அது அந்த மாதிரி வந்து தேனி கொட்டுற மாதிரி தொடர்ந்து இந்த சமூகம் வந்து Dhanush ஐ கொட்டிக்கிட்டே இருக்குது. அவரும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கார், ஒரு தன்னம்பிக்கையோட ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, எதிர்த்து நிற்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. ஆனாலும் நாளையிலேருந்து திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்து மறுபடியும் யாரோ பண்ண தவறு. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த surveen chawla, நீங்கள் தேசிய விருது வாங்கின இயக்குனர்கள் யார், நடிகர்கள் யாருன்னு அப்படி போய் தேடி போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அது யாருங்கிறத. நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இந்த அனலைஸ் எதுவுமே இல்லாமல் டக்குன்னு Dhanush தான் அப்படின்னு கொண்டு வந்து இறக்குறாங்கல்ல, அந்த அசிங்கத்தை தான் அவரால் தாங்கிக்க முடியல. ஒரு தவறு தன் மீது சுமத்தப்படும் போது, ஒரு குற்றம் சுமத்தப்படும் போது குறைந்தபட்சம் யோசிங்கடா, ஒரு லிஸ்ட் எடுங்க, ஒரு பத்து பேர், இதில் யார் ரொம்ப கேடு கட்டவன் அப்படின்னா உங்களாலே கண்டுபிடிச்சிட முடியும். சரி, அதை விட்டுட்டு திடீர்னு அப்படியே Dhanush தான் Dhanush தான் திரும்பும்போது ஒருத்தன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஸோ அதெல்லாம் தான் நேற்று வந்து அவர் பொங்கி வெடிச்சிட்டார். உள்ளபடியே வந்து அவர் பேசுனதில் நிறைய உண்மைகள் இருந்துச்சு நேற்று. அது நீங்கள் திரும்ப ஒரு தடவை போய் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கே அது புரியும்.